ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு நம்ம Tamil cooking kitchen நம்ம பார்க்க போகிறது புடலங்காய் கூட்டுங்க. இது ரொம்ப டேஸ்டியான முறையில் எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Tamil cooking kitchen subscribe பண்ண மறந்துடாதீங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் 3 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பும் சேர்த்து கழுவி எடுத்துக்கோங்க. இதுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூனுக்கும் குறைவா மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதை குக்கரில் 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. புடலங்காயை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானோனையும் 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது பொரிஞ்சோனையும் பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நீங்க பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம், ஆனால் சின்ன வெங்காயம் ருசியா இருக்கும். 2 பல் பூண்டை இடிச்சு அதையும் சேர்த்துக்கோங்க. நம்ம பருப்பு சேர்க்கறனால கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம்லாம் இருக்காது, பெருங்காயம் பூண்டு சேர்க்கறனால. இது கூட புடலங்காயை கட் பண்ணி வச்சிருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு சிம்ல ஒரு 10 நிமிஷத்துக்கு விடுங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்க, கொஞ்சம் வெந்துடுச்சு. இது கூட அரை தக்காளியும் ஒரு பச்சை மிளகாயும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பு கடலைப்பருப்பு அதையும் சேர்த்துட்டு அது வேக வச்ச தண்ணியும் சேர்த்து விட்டு கிளறி விடுங்க. இதை ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் வேகட்டும். அது வரைக்கும் நம்ம ஒரு சின்ன துண்டு தேங்காயும் அது கூட ஜீரகம் 1/4 ஸ்பூனும் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கோங்க. அதையும் இதில் ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. இது நல்லா சுண்டி வரணும்.
பாருங்க, ரெடியாகி வந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு மல்லித்தழை தூவி கிளறி இறக்க வேண்டியதுதாங்க. இதில் நம்ம நெய்யும் சேர்த்துருக்கிறதுனால நல்லா வாசமாக சாப்பாட்டோட பிசைஞ்சு சாப்பிடக்கூட அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.